எங்கட புலம்பெயர் உறவுகள் செய்கிற பல லட்ச உதவிகள்ல இன்றைக்கும் ஒரு முக்கியமான உதவி தான். எங்களுக்கண்டு ஒரு அழைப்பு வந்தது. சில மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த உதவியை செய்யறதுக்கு இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். போற வழியில காவடி, அதே நேரத்துல பால் குடம், அதையும் தாண்டி நிறைய பறவைகள் எல்லாத்தையுமே பார்த்து கொண்டு ஒரு கிராமத்துக்குள்ள உள்ள போறோம். அந்த கிராமத்தை போய் பார்த்தா அது கரணவாய் என்ற ஒரு முக்கிய கிராமம். அதாவது எல்லாருமே நினைக்கிறது கரவெட்டி கரணவாய்ன்றது ஒரு பெரிய பணக்கார கிராமம் உண்டு. ஆனா அங்க போய் பார்த்ததுக்கு பிறகுதான் தெரியுது, இந்த கிராமத்துக்குள்ளேயும் மக்கள் எல்லாரும் இப்படி இருக்கிறாங்களா. அதுதான் இந்த காணொளி. வாங்க காணொளிக்குள்ள போவோம்.
ஏன்னா நாங்கள் இருக்கிற நாங்கள் கூலி உழைப்பு கொஞ்சம் பேர் அப்படி கூலி உழைப்பு பேர் அவ்வளோ எல்லாரும் வசதி வாய்ப்புண்டு இல்லை. உங்களோட கிராமம் கொஞ்சம் சின்ன கிராமம் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்ட நிலையெல்லாம் வாழுதுவள். இது சாப்பாட்டுக்கு இதுக்கெல்லாம் அந்த கூலி உழைப்பை கொண்டு தான் நடத்துகிறோம். அது சில நேரம் காணாமலும் போயிடும். என்ன செய்கிறேன்னு சமாளிக்குதுவள்.
இப்போ இங்கே கூலி உழைப்புண்டா என்ன தொழிலம்மா? எல்லாருமே
கூலி உழைப்புன்னா மேசன் கூலி, தோட்டம் கூலி, இந்த
தோட்ட வேலைகளுக்கு அப்படி போகிறவங்க.
தோட்ட வேலைக்கு போகிறது, சீவல் உள்ளது வேண்டி. அது இப்போ நிலைமை சாமான விலை. கூலி உழைச்ச ஒரு நாளைய கூலி காணாது. என்ன செய்கிறேன்னு சமாளித்து கொண்டு போகிறோம். நிரந்தர உழைப்பு இல்லை, இப்போலும் ஒரு நாளைக்கு வரும். என்ன செய்கிறேன்னு சமாளித்து கொண்டு போகிறோம். நான் உண்மையை தான் பேசுகிறோம், இல்லை பொய் இல்லை. நீங்கள் நேராக வந்து பார்க்குறீர்கள். சின்ன கிராமம் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்ட நிலையெல்லாம் வாழுதுகள்.
கரவெட்டி கொட்டாவத்து.
கரவெட்டி கொட்டாவட்டி கரவெட்டி தான். அப்போ எல்லா இடத்தையும் பார்த்தா அங்கண்ட உண்மைக்கு அங்கண்ட கிராமம் கொஞ்சம் தாழ்த்தப்பட்ட கொஞ்சம் கிராமம்.
இப்போ உங்களோட கிராமத்துக்கு இன்றைக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து கரவெட்டி கொட்டாவத்து என்ன? கரணவாய் கிழக்கு, கரணவாய் வடக்கு.
இல்லை இல்லை, வடக்கு வடக்கு.
சரி, ஓகே. இப்போ இந்த கிராமத்துக்கு வந்து எத்தனை குடும்பங்கள் இருக்கு? 54 குடும்பம் இருக்கு. ஆனால் நாங்கள் முதல் கட்டமாக ஒரு 20 பேரை தான் தேர்ந்தெடுத்து இந்த உதவி திட்டத்தை செய்கிறோம். இப்போ நாங்கள் தேர்ந்தெடுத்த இந்த குடும்பங்கள் வந்து கூலி தொழில் செய்யக்கூடியாக்கள், வறுமை கோட்டுக்கு உட்பட்டாக்கள்னு தான் தேர்ந்தெடுத்திருந்தோம். இப்போ நீங்களாம் என்ன தொழிலுக்கு போறீங்க இங்க இருந்து கொண்டு?
தோட்ட வேலையை 3 மாதம் போகிறோம். 3 மாதத்துக்கு பிறகு வேலை இல்லை. எனக்கு கணவரும் இல்லை வீட்டில், நான் ஒரு ஆள் தான். பேந்தாங்கால பெண்ணங்களை இழைச்சி பெண்ணம் இழைச்சும் காணாத என்னென்று ஜீவிக்கிறது? சரியான கஷ்டத்தெல்லாம் வாழ்கிறோம்.
இப்போ ஒவ்வொரு நாளுமே வருமானம் இல்லாட்டி சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்வீங்க?
சாப்பாட்டுகளுக்கு இப்படித்தான். பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளும் தெருங்கள் பிள்ளைகளும் வரும் வசதி கண்டு இல்லை, தங்களுக்குள்ளே இருக்குது. அது வழியே நிலவுக்கு கேள நாங்கள் உழைச்சி தான் செய்விக்கிறோம்.
இப்போ நீங்கள் வேலையை போகிறீங்க?
ஓ, வேலைக்கு போகணும். இன்றைக்கு லீவு, இன்றைக்கு கோயிலுக்கு ஆயெல்லாம் லீவு நாடி நிற்கிறோம்.
ஆ, இல்லாட்டி நீங்கள் வேலைக்கு போவீங்க. இப்போ தோட்ட வேலைக்கா போகிறீங்க?
ஓ, தோட்ட வேலைக்கு போகிறோம்.
இல்லை பக்கத்தில் இருக்கா தோட்டங்கள்? இல்லை
இந்த மாதிரி இருக்குது நெல்லியடி தோட்டத்துக்கு போகிறோம் நாங்கள்.
நெல்லியடி தோட்டங்களுக்கு. அப்போ அங்கே உங்களுக்கு எவ்வளோ வருமானம் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு எங்களுக்கு 1500 ரூபா தருவாங்க. 8 படி போனால் கொஞ்சம் 5 மணி மட்டும் வேலை செய்ய 1500.
8 மணிலேருந்து 5 மணி மட்டும் வேலை செய்தால் 1500 ரூபா. இப்போ சாப்பாடு எல்லாம் கொண்டு போவீங்களா இல்லை அவங்களே தருவாங்க.
ஆயிரத்தி சாப்பாடு அவங்க தருவாங்க.
அப்போ நீங்கள் வரைக்கும் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வருவீங்களா?
அதை கொண்டாந்து அண்டாண்டால சீக்கிரம் அந்த வேலையிலாடி திண்டவாதி தின்னாவாதியிலையும் கிடப்போம். அது நாங்கள் அடுத்த சொல்லி இல்லாததானே என்ன செய்கிற கஷ்டத்தை வாழ்ந்துருக்கிறோம்.
ஒரு நாள் சாப்பாடெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கிறீங்களா?
அப்படியும் இருந்திருக்கிறோம்.
இல்லை இப்போ மழையெல்லாம் வந்துட்டா உங்களுக்கு தொழில் இல்லை தானே?
தொழில் இல்லை.
அந்த நேரம் எல்லாம்
தென்னங்கள் வைக்கிறது, நீத்துப்பட்டிகள் வைப்போம்.
இப்போ அது இழைச்சாலும் அவ்வளோ கொடுப்பீங்க ஒரு நாள்?
அதுவும் அதனால் ஒரு நாளைக்கு என்ன ஒரு நீத்துப்படி வந்து இப்போ 35 ரூபா அப்படி எடுக்கிறாங்க.
இப்போ ஒரு நீத்துப்படி கொடுத்தா அவ்வளவு?
ஒரு நாளைக்கு நாங்கள் இந்த வீட்டு வேலையும் பார்த்து பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 நீத்துப்படி தான் இழைப்போம்.
இப்போ அது ஒவ்வொரு நாளுமே கடையில் எடுப்பாங்களா? 20 20 இல்லையே?
இல்லை இல்லை, வியாபாரி வாரவர் எடுக்கிறது எடுத்துட்டு.
ஆ, வந்து எடுத்துட்டு போவாங்க. சரி சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
சதுஷ்டிகா.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
14.
நீங்களும் வேற யார் வீட்டு இருக்கிறீங்க?
தம்பி தங்கச்சி.
இப்போ தம்பி தங்கச்சி எல்லாம் எல்லாரும் படிக்கணும்.
படிக்கணும். ஓ.
அப்பா எங்க?
அப்பா அப்பா மாட்டார்.
அம்மா
அம்மா மோசம் போயிட்டா.
இறந்துட்டாங்க.
இப்போ
இப்போ கனகாலமா?
இல்லை, இப்போ
10 மாதம். அப்போ நீங்கள் இப்போ யார் அம்மா அம்மா அவங்களோட இருக்கிறீங்களா?
ஆ.
அங்கேருந்து தான் படிக்கிறீங்களா? அப்போ படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் என்ன இதில் போயிட்டு வருவீங்க?
அம்மா
பைக்கில்.
அப்போ கொண்டு விடுவாங்களா இல்லை யாரும்?
வைக்கிறக்கார மாமனாக்களை வச்சுக்கணும்.
ஆ.
ஆ, பக்கத்தில் இருக்கிறாங்களோ உதவி செய்
இல்லை, ஒரு இடத்த வெட்டியார் தான் இருக்குது, அதுதான் பார்க்கிறேன்.
அவை தான் பார்க்கணும் ஃபுல்லாக. படிப்பு செலவெல்லாம் அவங்க தான் பார்க்குறாங்க.
ம்.
அதுதான் பார்க்கிறேன்.
நாங்கள் 6 பேர் இருக்கிறோம். மகன் 2, மற்ற 2 பொம்பளை பிள்ளை, நான், ஹஸ்பண்ட், 6 பேர் இருக்கிறோம். கஷ்டம்தான். மகன் ஒரு ஆள் கூலி வேலை செய்கிறார். படிச்சுட்டு வேலை வாய்ப்புகளும் இல்லைத்தானே இப்போ. அப்போ படிச்சுட்டு இருக்கணும், கூலி தொழில் தான் செய்கிறார் மகன். அவற்றை உழைப்பில் தான் எங்களோட குடும்பம் போகுது. என்ன சாப்பாட்டுக்கு ஓரளவு போய்க்கொண்டிருக்கு, மற்றபடி கஷ்டம்தான்.
ஓ, இப்போ மிச்ச பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்கிறாங்க உங்களோட?
அவர் படிச்சுட்டு இருக்கணும்.
படிக்கணும்.
படிச்சுட்டு இருக்கணும், வேலை வாய்ப்புகள் இல்லை தானே.
அப்போ உங்களோட கணவர் அவங்களும் வேலையை போகிறாங்க.
அவர் கோஆப்ரேட்டிவில் வேலை செய்தார். இப்போ அவரால் இயலாது, வேலை விட்டுட்டு நிற்கிறார்.
இப்போ அவருக்கு மாதம் பென்ஷன் அப்படி வர்றதா?
இல்லை இல்லை, கோஆப்ரேட்டிவ் தானே.
வேற இல்லை.
ம்.
நாங்கள் 5 பேர். அப்பாவும் நானும் 2 தம்பி ஒரு தங்கா. அதை படிக்கணும் 3 பேரும்.
3 பேரும் படிக்கிறாங்க. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறாங்க?
ஒரு ஆள் 7 எடுத்துட்டார், திருப்பி எடுக்க போகிறேன். ஒரு ஆள் 7 படித்து கொண்டு இருக்கிறார், 11ஆம் மாதம் எக்ஸாம் எழுத போகிறேன். ஒரு ஆள் ஓஎல் எடுத்துகிட்டு இருக்கிறார். அப்பா போலியோ வந்து காலையில் தான் அவர் சாரண பொயில தொழிலில் தான் அவரால் செய்ய முடியும். இப்போ அந்த வருமானத்தை கொண்டு தான் ஜீவித்து கொண்டு இருக்கிறோம்.
இப்போ போயில தோட்டம் மட்டும் வச்சு செய்கிறாரா இல்லை எங்கேயும் வாங்கி விற்கிறதா?
புகையில முடிதல் அந்த வெறியாக்களுக்கு போய் கூலி 1000 ரூபா கூலிக்கு செய்து கொடுப்பேன்.
கூலிக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா தான்
அது நிறைய உழைக்கலாம், பலவிதமாக உழைக்கலாம். வேறு ஆள் இயலக்கூடிய அந்த 1000 ரூபா தொழிலை தான் செய்யலாம்.
செய்யலாம்.
அந்த வருமானத்தை கொண்டு தான் பிள்ளைகளை படிப்பிச்சா என்ன, சாப்பாட்டுக்கு எடுத்தா என்ன. மற்ற அந்த போலியோ வந்து காலி இல்லாதால் அந்த அரசாங்கத்தால் ஒரு 7500 ரூபா காசு கொடுப்பினோம் மாதத்துக்கு. அதில் கொண்டு வாழ்க்கையை ஓட்டி கொண்டு இருக்கிறோம்.
இப்போ பிள்ளைகள படிப்பு செலவுக்கு அதுக்கெல்லாம் இந்த வருமானம் காணுமா உங்களுக்கு?
காணாது என்ன எங்களுடைய அன்றாட சாப்பாடு தேவையை சுருக்கி கல்வி என்ற இதுக்கு செலவழித்து கொண்டு இருக்கிறோம். அதானே முக்கியத்துவம்.
இப்போ ஆசைப்பட்ட ஒரு சாப்பாடுமே பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்க இல்லாத சூழ்நிலை இருக்கு.
அந்த அப்படித்தான் நிலைமை. ஆனால் வெளியில் காட்ட மாட்டோம், அரசர போய் நம்ம இல்லை தானே. அப்போ அப்படிப்பட்ட உங்களுக்கு இதை தெரிவிக்கிறால எங்களுக்கு நன்மை இருக்குது. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கிறீங்க. ஸ்கூலில் பிள்ளைக்கு 7 படிக்கிற மகனுக்கு ஒரு 2500 ரூபா காசு கொடுப்பேன். எங்களோட நிலையை அறிஞ்சு
ஸ்கூலால் 2500 ரூபா தராங்க.
கொடுப்பினேன். டியூஷனுக்கு போக சொல்லி 2500 ரூபா மாதம் மாதம் கொடுப்பினேன். அதுக்கு 3 மாதம் அப்படி கொடுப்பினேன். எங்களோட நிலை.
அப்போ அதை வச்சு கொண்டு தான் அவர் டியூஷனுக்கு போயிட்டு வர்றார்.
அவர் டியூஷனுக்கு கூடி போவதில்லைன்னு சொன்னால் சனி ஞாயிறுன்னு சொல்லி ஹோட்டல் ஒன்று போவார். என்று சொன்னால் டியூஷனுக்கு போனால் மற்ற செலவுக்கு சமாளிக்க இல்லாத ரீதியில் இல்லை தான் அந்த ஹோட்டலில் போய் சனி ஞாயிறு வேலை செய்து உழைத்து தான் அந்த டியூஷன் ஃபீஸை கட்டுவார்,
அப்போ இந்த 2500 ரூபா வாங்கி கூட வீட்டுக்கு தருவாரா?
வீட்டுக்கு தருவார்.
ஆனால் தன் படிப்பு செலவுக்கு தான் வேலைக்கு போய் தான் பார்க்குறேன்.
சமாளிக்க இல்லாத ஒரு நிலை. ஓ.
எனக்கு தெரியும், நான் இங்கே வந்து நேராக பார்க்குறேன். இப்போ உங்களோட நிலைமைகளை சொன்னீங்கன்னா தான் அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து பிள்ளை வந்து படிக்கிறார் ஏயர், ஆனால் என்ன ஹோட்டலுக்கு போய் வேலை செஞ்சு கூட தான் படிக்கிறார். இப்போ அப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த அம்மாவுக்கு சாப்பாடு பிரச்சனை. சரி, இன்றைக்கு உங்களுக்கு வந்து ஒரு அம்மாட இறந்த 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலிக்காகத்தான் இந்த பொதிகளை கொண்டே கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 20 குடும்பங்களுக்கு தேவையான இந்த பொதிகளை எங்களை கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு கொடுக்க சொன்னவங்க வந்து தாங்க இந்த உதவி வந்து உங்களுக்கு போய் சேர்ந்தா காணுமன்ற மட்டும் தான் எங்களை சொல்லியிருக்கிறாங்க. அவங்களோட பெயர் விவரங்களை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் கடைசி நம்பர் வந்து 345. இருந்தாலும் அவங்கள ஷோர்ட்டா வந்து KCKT இந்த பேரை இதை குறிப்பிட்டு தான் அவங்க வந்து இந்த உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா தங்களோட முழு பெயர் தெரியக்கூடாதுன்றதுக்காக. அந்த அண்ணா வந்து தங்களோட அம்மாட நினைவஞ்சலிக்காக, அதாவது 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலிக்காகத்தான் இந்த உங்களுக்கு தேவையான இந்த உலர் உணவு பொதிகளை 20 குடும்பங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இதுக்குள்ள வந்து அரிசி, மாவு, சீனி, பிஸ்கட் பேக்கெட், செமன், மற்றது நூடுல்ஸ் பேக்கெட், அதையும் தாண்டி சோயா மீட், தேயிலை, இப்படி நிறைய பொருட்கள் இருக்கு. உங்களுக்குரிய பொருட்கள் எல்லாமே சரியா உள்ள இருக்கான்னு பார்த்துக்கொள்ளுங்க. இந்த பேக்கில் வந்து போட அரிசி இல்லாத ஆட்களுக்கு உள்ள சொப்பின் பேக்கில் அரிசி கட்டி வச்சிருக்கிறாங்க. சரி, எல்லாத்தையும் செக் பண்ணி எடுத்துருங்க.
இது ஒரே மாதிரி தான் கட்டி இருக்கிறது எல்லாம்.
ஓ, எல்லாமே ஒரே மாதிரி தான் கட்டியிருக்கு, ஒரு வித்தியாசமும் இல்லை.
அப்போ பார்க்க தேவையில்லை தானே.
எல்லாருக்கும் ஒரே பொருள் இருக்கு. நீங்க செக் பண்ணிட்டு கொண்டு போயிருங்க. ஏன்னா நாங்கள் அந்த கொடுக்குற ஈஸிக்காக அப்படியே பேக் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம்.
நீங்கள் சொன்ன அப்புறம் நாங்கள் பார்க்க.
ஓகே, அந்த அம்மாவுக்கு எட்டாவது நினைவஞ்சலிக்கு ஆத்மா எங்களுக்கு இந்த சாமான் தந்ததுக்கு thank you சொல்லி.
நன்று பழஞ்செருப்பு செய்து வாழ்க்கை. எனக்கு 7 பிள்ளை, 5 பிள்ளை கஷ்டம்தான். பழஞ்செருப்பு தான் செய்து சாப்பாடு. மற்ற ஒரு பிள்ளை மோசம் போயிட்டு அதுக்கு மூன்று பொடியங்கள் அப்படி வீட்டில் அப்படி போய் அப்படி அடக்கம் செய்தார். அப்படி பார்த்து கஷ்டமானது.
சரியான கஷ்டப்பட்டாங்களே இன்னும் கிணறு பேர் இருக்கிறோம் இங்கே. நாங்கள் இப்போ ஒரு 20 குடும்பத்தை தான் தெரிவிச்சுனாங்க. இதை இன்னும் இப்படியான கஷ்டப்பட்டாங்க கிணறு இப்போ 4-5 பேர் வந்து போயிட்டு உங்களால் முடிஞ்சால் இன்னும் இன்னொரு கட்டம் இந்த உதவியை செய்யணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னாக்கா ஏன்னா வந்து போனாவே சரியான மன வருத்தமாக இருக்குது. என்ன நாங்கள் 20 பேர் தான் தெரிவு செய்து நாங்களும் இப்போ கேள்விப்பட்டு தான் வந்தவே.
சரி,
அப்போ வந்தவே நாங்கள் என்ன செய்யணும், இன்னும் உங்களால் முடிஞ்சால் இன்னொருக்கா செய்யுங்கோ. அது
கிட்டத்தட்ட இன்னும் எத்தனை குடும்பம் இருக்கிறாங்க? ஒரு 30 குடும்பத்துக்கிட்ட இருக்கிறாங்களா?
ஓ இன்னும் நிறைய பேர் இருக்கிறேன். நீங்கள் என்ன கட்டம் கட்டமாக நாங்கள் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு சொல்லுவோம். முதல் இன்னொரு 20 குடும்பத்தை தெரிவு செய்து இப்போ வந்ததில் கொஞ்சம் பேர் எடுத்து மிச்சம் இன்னும் கொஞ்சம் ஆக்களை எடுத்து அவைக்கு அடுத்த கட்டம் கொடுப்போம் இங்கே செய்யுங்க. அப்படி அப்படி பார்த்து ஒரு கட்டம் செய்வோம். இவைய மாதிரி இன்னும் நிறைய கஷ்டப்பட்டார்கள் இப்போ பெண் தலைமைத்துவம் கொண்ட குடும்பங்கள் கூட இன்னும் இருக்குது. அப்போ அவிகளுக்கு நாங்கள் கொஞ்சம் உதவி செய்யணும். மற்ற அதை விட இப்போ இவியலுக்கு நாங்கள் பேர் தெரிஞ்சு இப்போ வரும்போது எங்கே போகிறீங்களேன்னு கேட்டு வந்தாக்களும் இன்னும் அடுத்த சாமான் குடிக்கிற மாமான்ட்டு என்ன பேர் வந்து இப்போ 4-5 பேர் திரும்பியும் போட்டினோம். இப்போ வந்து ஏமாற்றம் அடைஞ்சவே போட்டினோம். இப்போ இருந்திருந்தால் நீங்களும் செய்திருப்பீங்க. அப்போ அடுத்த கட்டம் அவைக்கும் செய்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்யணும்.
அம்மா தந்ததுக்காண்டி அந்த புண்ணியத்துக்காண்டி இவ்வளோ உதவியெல்லாம் செய்கிறா. நாங்கள் அதை வாங்கிட்டு போனால் இன்னார் இன்னார் தந்தாண்டு மனம் கொஞ்சம் குளிர பண்ணும், கொஞ்சம் சந்தோஷம், நல்ல மாதிரி சாந்தி அடையணும். அப்போ அவருக்கும் நல்லது, தந்தவைக்கும் நல்லது, வாங்கினாங்களுக்கும் நல்லது. அது புண்ணியம் போய் சேரட்டும் அந்த அம்மாவுக்கு.
சரி, சந்தோஷம். நன்றி. என்னை கேட்ட உடனே எங்களுக்காக தேர்ந்தெடுத்து ஒரு 20 குடும்பங்களை செலக்ட் பண்ணி தரன்றது ஒரு கடினமான வேலை. ஏன்னா நிறைய பேருக்கு மத்தியில 20 குடும்பங்கள், அது நிறைய பிரச்சனைகளும் கொடுக்கணும். எங்களால் முடிஞ்சதை தொடர்ந்து தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டங்களாக செய்ய நாங்கள் உங்களை தொடர்பு கொள்கிறோம்.
இந்த பொருட்களை எங்களுக்கு உதவி செய்த 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலி அனுஷ்டிக்கிற அந்த அம்மாவுக்கு நாங்களோட மனதான ஆத்மசாந்தி அடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.